நண்பர்களே வணக்கம், நான் உங்கள் சக்கரவர்த்தி. இந்த வீடியோ மொத்தத்தை பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, பெரிய பெரிய கட்டடத்துலாம் வந்து பார்த்தோன்னா அவுட்டரில் பெயிண்டிங் பண்ணுறதுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தொங்குல் கயிறு அல்லது டொக்கு கயிறுன்னு சொல்லிட்டு நம்ம பயன்படுத்துவோம். எனக்கு பின்னாடி பாருங்கள், தொங்கல் கயிறில் உக்காந்தபடி பெயிண்டர் வந்து பண்ணிகிட்ருக்காரு பாருங்கள், நம்ம பெயிண்டரு. இப்போ இந்த தொங்கல் கயிறு நம்ம எப்படி வந்து முறையாக வந்து எப்படி செஞ்சு பாதுகாப்பாக எப்படி பெயிண்டிங் பண்ணலாம்னு சொல்லிட்டு உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து பார்த்தோன்னா சொல்ல போகிறோம், காட்ட போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா Nachiya Painting Tutorial channel subscribe பண்ணிட்டு பக்கத்துக்கு பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி அதில் 3 ஆப்ஷன் காட்டும். அதில் ஆல் அண்ட் ஆப்ஷன் டச் வச்சுங்க. அப்போ தான் இந்த மாதிரியான பயனுள்ள வீடியோக்கள் தொடர்ந்து கிடைச்சிருக்கும். வாங்க வீடியோவை பார்க்கலாம். நண்பர்களே, இந்த பில்டிங் தான் இப்போ பெயிண்டிங் பண்ண போகிறோம். சென்னை பள்ளிக்கரணை பார்த்தீங்கன்னா அந்த பில்டிங் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக இப்போ வந்து பெயிண்டிங் பண்ண வந்திருக்கோம். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பட்டி பார்த்துட்டு இருக்காங்க பெயிண்ட்ரு. அவுட்டர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் வாஷாக வந்து பார்த்தீங்கன்னா டேம் ப்ரூஃப் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 பக்கெட் வந்து வாங்கியிருக்கோம். இது பில்டிங் ஃபுல்லாகவே டேம் ப்ரூஃப் தான் வந்து அப்ளை பண்ண போகிறோம். இப்போ இது பில்டிங் ஃபுல்லாக டேம் ப்ரூஃப் அடிக்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டொக்கு கயிறு அல்லது தொங்கு சாரம், அதாவது பார்த்தீங்கன்னா தொங்கல் கயிறில் உக்காந்து அடிக்கிற மாதிரி ஒரு தொங்கு சாரம் ரெடி பண்ணணும். அது எப்படி ரெடி பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டலான்னு இருக்கிறேன். பாருங்கள், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கயிறு. இந்த கயிறு வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ கடையிலேருந்து வாங்கிட்டு வந்திருக்கேன் புதுசாக. இது வந்து பார்த்தீங்கன்னா 150 அடி. பில்டிங்கோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா 4 ஃப்ளோர் இருக்குது. ஒரு ஃப்ளோருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10 அடினாலும் 4 ஃப்ளோருக்கு 40 அடி வரும். பில்டிங்கோட பேஸ் மட்டும் ஒரு 5 அடி இருந்தாலும் அதே மாதிரி மொட்டை மாடியில் கைப்பிடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 அடி இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக 10 அடி வரும். பில்டிங்கோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா 40 அடி ப்ளஸ் ஒரு 10 சேர்த்துனா 50 அடி வரும் உயரம். அப்போ நம்மளுக்கு 50 அடி தேவைன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 150 அடி கயிறு வாங்கி டபுளாக கட்டி நல்லா சேஃப்டியாக பெயிண்டிங் பண்ணலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பலகையில் வந்து நம்ம கயிறு கட்டுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 அடி அல்லது 15 அடி வந்து பார்த்தீங்கன்னா போயிடும். மீதி இருக்கிற கயிறில் நம்மளுக்கு தாராளமாக பெயிண்டிங் பண்ணலாம். இப்போ நான் இந்த பலகையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கவரை வந்து கட்ட போகிறேன். பாருங்கள், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு ரன்னர் வச்சு அடிச்சிருக்கேன் பாருங்கள். இது நம்ம இந்த மாதிரி அடிக்கும் போதில் பலகை வந்து டேமேஜ் ஆகாது. அதே மாதிரி இந்த பலகையில் இருக்கிற ரன்னர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைடு சுகராக வைக்கணும், இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீளமாக வைக்கணும். அந்த நீளமாக இருக்கிறது எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 இன்ச்சு இருக்கும் அதிகபட்சமாக, அதுக்கு மேலே இருக்கக்கூடாது. எதுக்காக அது இந்த மாதிரி நம்ம வைக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கவுத்தில் உட்காந்து அடிக்கும் போதில் இந்த ரன்னர் வந்து பார்த்தீங்கன்னா செவுத்துல வந்து லைட்டாக முட்டும். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம காலை வந்து செவுத்துல வச்சு நக்கும் போதில் கொஞ்சம் தூரமாக போயிடுவோம், பெயிண்டிங் பண்ணலாம். நம்மளுக்கு கொஞ்சம் கால் வந்து வலி இருக்கிற மாதிரி தெரிஞ்சுன்னா நம்ம லூஸ் விட்டோம்னா அது செவுத்துல வந்து அந்த கொம்பு வந்து முட்டிக்கும், அந்த ரன்னர் வந்து முட்டிக்கும். நம்ம வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? அதுக்கு தான் அந்த கொம்பு வந்து வைக்கிறது வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ அதே மாதிரி கயிறு கட்டுறது அப்படின்னா அந்த கொம்புக்கு உள்ளே கட்டணும், அந்த ரன்னருக்கு உள்ளே கட்டணும். கயிறு வந்து அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா வெளியே வந்து இந்த சைடு வராது.
இந்த மாதிரி கயிறு கட்டும்போது பார்த்தீங்கன்னா சில பேர் இந்த பலகைகளை ஓட்டை போட்டு கட்டுற மாதிரி இருக்குது. ஆனால் எங்களுக்கு அது வந்து சேஃப்டியாக தெரியல. நான் எதுக்கு அது சேஃப்டியாக தெரியலன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு அதை அப்புறம் லாஸ்ட்டாக சொல்கிறேன். அந்த தொங்கல் கயிறு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நான் இந்த இடத்துல தான் கயிறு வந்து மடித்து இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆணி அடிக்கிற பாருங்கள். அதாவது பாருங்கள், கவுத்து மேலே அடிக்கலை, கவுத்துக்கு பக்கத்தில் அடிக்கிற ஆணி. எதுக்காக நான் இந்த இடத்துல ஆணி அடிக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா அந்த கயிறு வந்து இந்த சைடு அந்த சைடு நகராத மாதிரியும், அதே மாதிரி கயிறு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிரிப்பாக கட்டுறதுக்கு நல்லா வலுவாக இருக்கிறதுக்காக ஆணி அடித்து ஆணியை வந்து பார்த்தீங்கன்னா இதில் மடித்து விட போகிறேன். ரெண்டு சைடுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆணி அடித்து மடிச்சு விட போகிறேன். இப்போ இந்த சைடு ஒரு ஆணி அடிச்சிட்டேன். அதுக்கு அடுத்து அதுக்கு ஆப்போசிட்டில் கயிற்றுக்கு பக்கத்தில் இன்னொரு ஆணி அடித்து பாருங்கள். இந்த இடத்துல இன்னொரு ஆணி அடிக்கிறோம். நல்லா வந்து 2 இன்ச்சு ஆணி வந்து அடித்து நல்லா வலுவாக அடித்து நல்லா மடிச்சிட்டோம்னா கயிறு வந்து பிரியாது. நம்ம கட்டுறதுக்கு முன்னாடியே இது வலுவாகிடும். சரிங்களா? நம்ம கயிறு போட்டு கட்டுறதுக்கு முன்னாடியே நம்ம இந்த மாதிரி ஆணி அடிக்கும் நல்லா கிரிப்பாக பிடிச்சிக்கும் பலகைகளை. இந்த மாதிரி ஆணி அடித்து நம்ம வந்து ஃபிட் பண்ணிக்கலாம். அல்லது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சின்னதாக கிளாம்ப் மாதிரி வாங்கி வந்து இந்த கயிற்று மேலே அப்படியே வச்சு ரெண்டு சைடு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்க்ரூ போட்டுக்கலாம். அது இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆணியில் பக்காவாக ஃபிட் பண்ணிட்டேன் பாருங்கள். நல்லா வலுவாக தான் ஃபிட் பண்ணியிருக்கேன். நம்ம கட்டக்கூட தேவையில்ல, அந்தளவுக்கு கிரிப்பாக இருக்கும். அதுக்காக நம்ம கட்டாமலாம் விட்டுறக்கூடாது. பாருங்கள், இப்போ இந்த சைடு நான் கயிறு வச்சு அடிச்சுட்டேன். அதேமாதிரி அந்தாண்ட சைடு இருக்கிற கயிறையும் அதேமாதிரி ரெண்டு ஆணி வச்சு அடித்து ஃபிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த ரெண்டு கயிறையும் வச்சு பார்த்தோன்னா நல்லா கயிறு போட்டு கட்டிக்கணும். இந்த சைடு கட்டிருக்கேன் பாருங்கள். ரெண்டு சைடு ஆணி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து கட்டிருக்கேன் பாருங்கள். அதேமாதிரி பலகைக்கு அடியில் வந்து பார்த்தோன்னா இந்த ரன்னருக்கு அந்தாண்ட கயிறு நகராது. அதே மாதிரி இந்த சைடு கயிறு வராமல் இருக்கிறதுக்கு இங்கே ஒரு ஆணி அடித்து மடிச்சிட்டேன். கயிறு வந்து எந்த சைடு நகராது. அதாவது இந்த சைடு நகராது, வெளி சைடு நகராது, மேலேயும் வந்து வராது. அந்த அளவுக்கு பாருங்கள், ஆணி அடிச்சாங்க லாக் பண்ணிட்டு நல்லா பக்காவாக கட்டிட்டேன். இப்போ நான் கயிறு எப்படி கட்டுறது சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ ரெண்டு பக்கம் ஆணி அடிச்சுட்டு இந்த மாதிரி ஒருத்தர் கயிறு வந்து பார்த்தோன்னா பிடிச்சிக்கிட்டு கீழே ஒருத்தர் கட்டலாம். சரிங்களா? கயிறு பாருங்கள், இந்த மாதிரி லாக் பண்ணிவிட்டு அப்படியே வந்து நம்ம கயிறு வந்து பார்த்தோன்னா அப்படியே ரோல் ரோலாக ஒன்று ஒன்று சுற்ற வேண்டியது தான். கயிறு வந்து நம்ம சுற்றும் போது வந்து பார்த்தோன்னா நம்ம ஏற்கனவே சுற்றின அதுக்கு மேலே இன்னொரு முறை சுற்றக்கூடாது. சரிங்களா? அப்படியே பக்கத்தில் பக்கத்தில் சுற்றணும். அதே மாதிரி பக்கத்தில் பக்கத்தில் சுற்றும் போதில் ரொம்ப இடைவெளி இருந்துடக்கூடாது. சரிங்களா? அப்படியே நெருங்க சுற்றணும் பக்கத்தில் பக்கத்தில். உங்களுக்கு சிம்பிளாக சொல்லணும்னா நம்ம பம்பரம் ஓடும் பஸ்ஸில் பம்பரத்தில் கவுரு சுற்றுவோம் இல்லையா, அந்த மாதிரி சுற்றணும். சரிங்களா? அந்த மாதிரி பக்கத்தில் பக்கத்தில் சுற்றுங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக சுற்றிட்டு கடைசி எண்டு வரும்போதில் அதை க்ளீனாக வந்து நல்லா டைட் பண்ணி கட்டணும். அது எப்படின்னு சொல்லிட்டு கவனமாக பாருங்கள். இந்த மாதிரி நெருங்க சுற்றிட்டு கடைசியில் வந்து பார்த்தோன்னா கொஞ்சமாக கயிறு இருக்கும் பஸ்ஸில் இந்த ரெண்டு கயிற்றுக்கு இடையில வந்து பார்த்தோன்னா நம்ம சுற்றின கயிற்றுல ஒரு கயிறு மட்டும் இதில் விடணும்.
ஒரு கயிறு வெளியே வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்து அதை அடியில் விட்டு இந்த மாதிரி மேலே தூக்கி மீண்டும் அதுக்கு 2 கயிற்றுக்கு மேலே நடுவில் விடணும். இந்த மாதிரி நம்ம இட்டு டைட் பண்ணும் போதில் நம்ம கட்டின கயிறு வந்து பார்த்தீங்கன்னா மேலேயும் கீழேயும் நகராது. அதே மாதிரி நம்ம சுற்றின கயிறு கொஞ்சமாக லூஸ் இருந்தாலும் நம்ம இந்த மாதிரி டைட் பண்ணும் போது நல்லா டைட் ஆகிடும். டைட் ஆகிட்ட பிறகு நம்ம இந்த மாதிரி வந்து கட்டிடலாம். இந்த மாதிரி கட்டும் போதில் குறைந்தபட்சம் 2 முடிச்சு போடணும், அதிகபட்சமாக 3 கூட போடலாம், அதுவே போதுமானது. நல்லா கிரிப்பாக நல்லா பக்காவாக கட்டியாச்சு பாருங்கள். அதுக்கு அடுத்து இன்னொரு கயிறு கட்டினோம்னா இதுக்கு பக்கத்துலேயே கூட கட்டணும் அவசியம் கிடையாது. ஒரு 4 இன்ச்சு இடைவெளி விட்டு மேலே இன்னொரு கயிறு கட்டிக்கலாம். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கொக்கி மாட்டுறதுக்கு வசதியாக இருக்கும். அதாவது நம்ம பெயிண்ட் வந்து எடுத்துகிட்டு போவோம் இல்லையா பக்கெட்டில், அந்த பக்கெட்டை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொக்கியில் வந்து எஸ் கொக்கியில் மாட்டுவோம் இல்லையா, அதுக்கு கொஞ்சம் இடைவெளி விட்டு நம்ம கட்டினோம்னா கொக்கி மாட்டுறதுக்கு வசதியாக இருக்கும். நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்பமாக கீழே இறக்கி கட்டுற மாதிரி தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் மேலே தூக்கி கட்டணும், சரிங்களா? இன்னும் கொஞ்சம் மேலே தூக்கி கட்டினீங்கன்னா நம்மளுக்கு அந்த 2 கயிற்றுக்கு இடையில கூட கொக்கி மாட்டலாம். அல்லது வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதை சுற்றுற கவுரு இந்த கவுத்துல கூட கொக்கி மாட்டுவாங்க. ஆனால் ஒரு 2-3 கயிறில் சேர்த்து வந்து மாட்டணும். ஒரு கயிறில் வந்து மாட்டினா வந்து பக்கெட் வந்து கீழே விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கயிறு வந்து கட்டாயிடும். அந்த சின்ன கயிறு சொல்கிறேன். அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாவது கவர் சுத்தம் பஸ்ஸில் ஏற்கனவே கட்டின கவுத்துக்கும் இப்போ நான் கட்டுற கவுத்துக்கும் இடைவெளி ஒரு 4 இன்ச்சு விடுங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 இன்ச்சு தான் விட்டுருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் நீங்கள் 4 இன்ச்சு விட்டு கட்டுங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொக்கி மாட்டுறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ நம்ம ஏற்கனவே முன்னாடி எப்படி கயிறு கட்டணுமோ அதே மாதிரியும் இதை கட்டிட்டு இந்த 2 கயிற்றுக்கு இடையில விட்டு அந்த கயிறு வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து அதே மாதிரி அந்த 2 கயிற்றுக்கு நடுவில் இழுக்கணும். ஆனால் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 இன்ச்சு வச்சதால அது உள்ளே விட முடியாதுன்னு நினைக்கிறேன். அதனால் நீங்கள் ஒரு 4 இன்ச்சு விட்டிங்கன்னா இடையில அதுக்கு சண்டை விட்டு நம்ம எடுத்துடலாம். ஆனால் நான் வந்து பார்த்தீங்கன்னா அதில் கஷ்டப்பட்டு எடுத்து டைட் பண்ணி கட்டிட்டேன். ஆனால் நீங்கள் கட்டும் போதில் ஒரு 4 இன்ச்சு விடுங்க. இந்த மாதிரி கட்டிட்டு அதுக்கு அடுத்து மேலே மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கயிறு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூரம் நம்ம கயிறு மேலே வந்து பார்த்தீங்கன்னா மடித்து கட்டின கயிறு, இந்த பெரிய கயிறு மடித்து கட்ட கயிறு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 அடி அளவுக்கு இருக்கும். அந்த 3 அடி அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி கயிறு போட்டு நல்லா கட்டிக்கிறது நல்லது, சிறப்பு. நம்ம எந்த அளவுக்கு கட்டி வைக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்ட்டுங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேஃப்டி. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கயிறை பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு செம்மையாகுதுன்னு சொல்லிட்டு தைரியமாக வந்து இறங்கி பெயிண்டிங் பண்ணுவாங்க. அதே மாதிரி நம்ம இந்த 2 சைடு இந்த பலகையில் கட்டுற இந்த பெரிய கயிறு 2 சைடும் கட்டுற இல்லையா, அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஈக்குவலாக இருக்குதான்னு பார்த்து ரெடி பண்ணி மேலே வந்து 2 கவுத்தையும் சேர்த்து வந்து கட்டணும். அதை நான் எப்படி கட்டிக்கிறேன்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கு முன்னாடி இன்னொரு தொங்கல் கயிறு வந்து இருக்குது பாருங்கள். இந்த தொங்கல் கயிறு நான் சொன்னது, இதுவும் டபுள் கயிறு தான். ஆனால் இந்த தொங்கல் கயிறு பாருங்க நாங்கள் செய்யலை, வாடகைக்கு வந்து வாங்கிட்டு வந்தோம். இந்த கயிறு பாருங்கள், அதே சைஸ் கயிறு தான், பெரிய கயிறு தான், டபுளாக போட்டிருக்காங்க. ஆனால் இந்த முடிச்சுக்கு அந்தாண்டை வந்து பார்த்திங்கன்னா அது சிங்கிளாக தான் இருக்குது.
பாருங்கள், இந்த பலகையில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடு வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஹோல்ஸ் போட்டாங்க. இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கயிறு இட்டு ரெண்டு நுனி கயிறும் அவுட்டரில் போயிடுச்சு. அப்படியே வந்து அதில் கட்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு முடிச்சு தான் மேலே போட்டிருக்காங்க. ஆனால் சிம்பிளாக இது கட்டிட்டாங்க. ஆனால் என்ன ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பலகை அண்டை இருக்கிறது மட்டும் இப்படி உள்ளே போயிட்டு வெளியே வர்றது சிங்கிள் கயிறாக தான் இருக்குது. நான் அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இது எனக்கு அவ்வளோ சரிப்படலைன்னு சொன்னது. எனக்கு எல்லா இடத்துலையும் டபுளாக தேவைப்படுது. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கட்டிருக்கேன். இந்த மாதிரி கட்டினா கீழே வந்து நம்மளுக்கு சிங்கிளாக தான் கிடைக்கும். அதே மாதிரி சேஃப்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பலகையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டீல் அடிச்சிருக்காங்க பாருங்கள், ஒரு தகடு அந்த மாதிரியும் அடிச்சுக்கலாம். அதே மாதிரி நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, கயிற்றுல வந்து ஒரு கிளாம்பு மாதிரி வச்சு நம்ம ஸ்க்ரூ போட்டுக்கலாம். இங்கே அடிச்சிருக்காங்க பாருங்கள், இந்த மாதிரி பண்ணிக்கலாம். கயிறு வந்து நகராது. இது சிம்பிளாக இருக்குது, ஈஸியாகவும் இருக்குது, பக்காவும் இருக்குது. ஆனால் என்ன ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பலகையில் உட்கார்ற இடத்துல அது பார்த்தீங்கன்னா சிங்கிள் கயிறாக இருக்குது, சரிங்களா? அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. மற்றபடி இது பக்காவாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் உங்களுக்கு நான் சொல்கிற மாதிரி நீங்கள் கட்டணும்னு வச்சுன்னா நீங்கள் அந்த மாதிரி கட்டிக்கிங்க, அது நல்லா பெஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நம்ம இந்த மாதிரிலாம் வந்து கட்டும் போது நம்ம அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா கயிறு எப்படி செக்கப் பண்ணணும், கயிறு வந்து மாற்றிடணும். நம்ம கட்டினது மாதிரி டபுளாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் நம்ம கயிறு வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி பார்க்கணும் எப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி நம்ம கட்டணை கட்டு ஆணி அடிச்சது இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னா கவனிக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பில்டிங்கில் வந்து கவனிக்கணும் அவசியம் கிடையாது. அடுத்தடுத்த பில்டிங் நம்ம எடுத்து போகும்போது அந்த கயிறு எப்படி இதுன்னு பார்க்கணும். அதேமாதிரி நம்ம ஒரு கயிறுலாம் நாங்கள் ஆனால் அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பில்டிங்க்கு ஒரு கயிறு தான் யூஸ் பண்ணுவோம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1500 ரூபாய் தான் இருக்குது கயிறு. அதெல்லாம் நாங்கள் அது வந்து நாங்கள் பெருசாக எடுத்துக்க மாட்டோம். பெயிண்டினுடைய நலனை கருதி நான் அடிக்கடி புது கயிறே வாங்கிடுவேன். அதேமாதிரி நான் ஒரு யூடியூப்ன்றதால நம்ம ஒவ்வொரு பில்டிங்கும் வேறு இடத்துல போய் பண்ணுவோம். அங்கங்கே போய்ட்டு நம்ம கயிறு தூக்கிட்டு போக முடியாது. நாங்கள் யூஸ் பண்ணிட்டு அங்கேயே வந்து தூக்கி போட்டு வந்துடுவேன். நீங்கள் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுற கயிறு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்பப்போ கவனித்து பக்காவாக பண்ணிங்க. பாருங்கள், நாங்கள் செட் பண்ணி பெயிண்ட்டை வந்து இறக்கிட்டோம். அதேமாதிரி பெயிண்டர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சேஃப்டியாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் கயிறு பிடிக்க விடுவோம். ரெண்டு பேர் பிடிக்கணும் அவசியம் கிடையாது. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் பிடிக்கிறது சேஃப்டி. பாருங்கள், இங்கே ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சிட்டு இருக்காரு. கயிறு போடும்போது இந்த மாதிரி சாக்கு பை போடணும், சணல் சாக்கு பை. அதேமாதிரி அந்த சாக்கு பை எப்படி போடணும்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு அடுத்த ஒரு வீடியோவில் சொல்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா சில பேர் இந்த மாதிரி கயிறு இடும்போது சாக்கு பை வந்து பார்த்தீங்கன்னா கழுத்து கூட விட்டுறாங்க, அவுட்டரில் வெளியில் விட்டுறாங்க. அது மாதிரிலாம் வந்து பண்ணக்கூடாது. பாருங்கள், அதே மாதிரி பெயிண்டர் வந்து பார்த்தீங்கன்னா சேஃப்டி பெல்ட்டும் வாங்கி கொடுத்துருக்கேன். அவங்க சேஃப்டியாக வந்து வேலை செய்யறதால அவங்க வந்து சேஃப்டியாக உட்காந்து அடித்தாலும் நாம் கயிறு பிடிக்கிறோம் இல்லையா, நாம் வந்து அவங்க கரெக்டாக இருப்பானான்றதுக்காக நம்ம ஒரு சேஃப்டி பெல்ட்டு போட்டால் சிறப்பு. சேஃப்டி பெல்ட்டை போட்டு அதே தொங்கல் கயிறில் டாப்பில் வந்து மாட்டி விட்டுட்டேன்.
கயிறு நல்லா வலுவாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவர் பெயிண்ட்ரு வந்து கவனக்குறைவால் எப்படியா சில தவற மாட்டார். இருந்தாலும் நம்ம சேஃப்டி பெல்ட்டு போகிறது அவருக்கு கொஞ்சம் தைரியம் வரும், நம்மளுக்கும் கொஞ்சம் தைரியமாக இருக்கும். கடைசியில் இந்த எண்டு கயிறு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து டபுளாக தான் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கயிறை வந்து அந்த ஒரு கயிறு நான் வாங்கிட்டு வந்தேன். அந்த கயிறில் வந்து பார்த்தீங்கன்னா 2 அடி நுனி 2 கயிறு இல்லை, அந்த 2 கயிறுமே நான் பலகையில் கட்டிட்டேன். அதனால் லாஸ்ட் எண்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே லாஸ்ட்டில் இருக்கிறது நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா டபுளாக தான் இருக்கும். அது பார்த்தீங்கன்னா ஜாயிண்டாக தான் இருக்கும், சிங்கிளாக இருக்காது. நான் இந்த மாதிரி கட்டியிருக்கேன். நான் எதுக்காக இந்த மாதிரி கட்டியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இந்த கயிறு கொஞ்ச நாள் யூஸ் பண்ண பிறகு நம்மளுக்கு இந்த கயிறு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பழசாகிடுச்சுன்னா நம்ம இந்த கயிறில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வேறு ஏதாவது யூஸ் பண்ணலாம், மெட்டீரியல் இறக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். அல்லது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கயிறுல இன்னொரு புது கயிறு போட்டு இன்னும் லென்த்தாக ஒரு 6 அப்டர் பில்டிங்க்கு 5 அப்டர் பில்டிங் கூட இந்த கயிறு நம்ம பயன்படுத்திக்கலாம். இன்னொரு புது கயிறு வாங்கி சொல்கிறேன், சிங்கிள் சிங்கிளாக போட்டுக்கலாம், 2 கயிறாக போட்டுக்கலாம். அது மாதிரி நான் வந்து விட்டுருக்கேன், கயிறு கட் பண்ணலை. நண்பர்களே பாருங்கள், இப்போ நான் கட்டி முடிச்சிட்டேன் கயிறு. எந்த அளவுக்கு பக்கா கட்டிக்கிறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன். லாஸ்ட் ஃபைனல் டச்சு பலகையில் இந்த மாதிரி கட்டிடணும். இந்த பலகையோட அகலம் வந்து பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன 8 இன்ச்சு அகலம் இருக்குது. நீளம் வந்து பார்த்தீங்கன்னா 2.5 அடி, 2.5 அடி அகலம் வச்சுருக்கேன். நம்மளுக்கு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 அடி கிடைக்கும் உட்காரத்துக்கு தாராளமாக. அதே மாதிரி இந்த கயிறு வந்து பார்த்தீங்கன்னா நான் மடித்து கட்டினது வந்து பார்த்தீங்கன்னா 3 அடி கட்டியிருக்கேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2 கயிறு ஒன்றா சேர்த்து கட்டினது, அதாவது பார்த்தீங்கன்னா இந்த கட்டிருக்கு பாருங்க, கையாண்ட பாருங்கள், இங்கே கட்டிருக்கு பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3.5 அடி ஹைட்டில் கட்டிருக்கேன். சரிங்களா? கரெக்டாக 3.5 அடி இருக்கும். அப்போ தான் உள்ளே உட்காரத்துக்கு வசதியாக இருக்கும். சரிங்களா? இந்த 2 கயிறு ஒன்றா சேர்த்து கட்டணும். இது நல்லா வலுவாக கட்டினா தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஈக்குவலாக இருக்கும் உட்காரத்துக்கு, ஒரு சமமான நிலையாக இருக்கும். நீங்கள் அது கட்டாம விட்டுட்டீங்கன்னா பிடிக்க முடியாது. ஒரு கயிறு பிடிப்பீங்க, ஒரு கயிறு பிடிக்காம கூட விட்டுருவீங்க. அதனால் பார்த்தீங்கன்னா 2 கயிறு ஒன்றா சேர்த்து கட்டிடணும். ஒரே ஈவனாக இருக்கணும். அப்போ தான் நம்ம உட்காந்து அடிக்கும் போது ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தொங்கல் கயிறு வந்து ஈத்துன்னு போகாத மாதிரி இருக்கும். அதே மாதிரி இப்போ நான் சொன்ன மாதிரி பாருங்கள், இந்த முடிச்சுக்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொக்கி வந்து மாட்டிக்கலாம். மாட்டிருக்கோம் பாருங்கள். உங்களுக்கு அளந்து கூட பாட்டு பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4.5 ஜான் காட்டம் இருக்குது, 4.75 ஜான் வருது. அதாவது பாருங்கள் 2.5 அடி வச்சா போதும். இந்த கொக்கி இங்கே மாட்டிருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் மாட்டி பயன்படுத்திக்கலாம். 2 கொக்கி 2 சைடு மாட்டிக்கலாம். அதே மாதிரி இந்த தொங்கல் கயிறை வந்து நம்ம தூக்கி செவுத்துல போடும்போது எந்த மாதிரி நிற்குதுன்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் வந்து செவுத்துல வந்து உக்காரும். நம்ம அழகாக வந்து பார்த்தோன்னா இறங்கி இந்த செவுத்துக்கு இடையில காலை விட்டு உக்காந்துக்கலாம். பாருங்கள், கேப் இருக்குது பாருங்கள். நம்ம உட்காந்த பிறகு வந்து பார்த்தோன்னா இந்த ரன்னர் வந்து பார்த்தோன்னா செவுத்துல வந்து முட்டாது, கொஞ்சம் எடை போயிடும். ஒரு 5 இன்ச்சு நீளம் வந்து விட்டுருக்கேன். இது ரொம்ப உங்களுக்கு லென்த்தாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 இன்ச்சு கூட வச்சுக்கலாம். நீங்கள் வந்து அழகாக உட்காந்து ஃப்ரீயாக வந்து பெயிண்டிங் பண்ணலாம். அதேமாதிரி நான் வந்து பார்த்தோன்னா இந்த இடத்துல கயிறு வந்து பார்த்தோன்னா இந்த இடத்துல வைக்கணும். இது ரொம்ப லென்த்தாக இருந்துச்சுன்னா லைட்டாக கொஞ்சம் மேலே தூக்கிக்கலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாயிண்ட்டுக்கு வந்து பார்த்தோன்னா கீழே இருக்கலாம், அல்லது அந்த இடத்துல வைக்கலாம். இந்த மாதிரி வைக்கலாம். சாக்கு பை இந்த மாதிரி தான் வைக்கணும். சாக்கு பை வைக்கும் போதுல வந்து பார்த்தீங்கன்னா அவுட்டரில் வெளி சைடு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக இருந்தால் போதும். இந்த எட்ஜுக்கு இந்தாண்ட கொஞ்சமாக இருந்தால் போதுமானது. நம்ம இந்த சைடு அதிகமாக வச்சுட்டோம்னா சாக்கு பை வந்து இந்தாண்ட மொத்தமாக உடைந்துடும். அதனால் இந்த பக்கமாக அதிகமாக வச்சுக்கணும். நம்ம கயிறு இடும்போது சாக்கு பை வந்து லைட்டாக வந்து நம்ம இடுப்பால் அமுக்கி பிடிச்சிக்கணும். இல்லைன்னா உங்களுக்கு வசதி தகுந்த மாதிரி பிடிச்சிக்குங்க. சாக்கு பை விட்டுக்கிட்டிங்கன்னா வந்து அந்தாண்ட போயிடும். சாக்கு பையும் கவனமாக பார்க்கணும். கவரையும் வந்து பார்த்தீங்கன்னா கவனமாக காலாலையும் கையாலையும் நல்லா கிரிப்பாக பிடிச்சிக்கணும். அது எப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும். இருந்தாலும் நாங்கள் எங்களுடைய பெயிண்டில் எப்படி பிடிக்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு அதையும் பார்த்துருப்பீங்க. அதேமாதிரி நண்பர்களே, இந்த சாக்கு பை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி பயன்படுத்தும் போது சில கயிறு வந்து போடும் போது சில சாக்கு பை நல்லா தண்ணியில் நனைச்சி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இடத்துல வச்சு பயன்படுத்துவோம். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா கயிறு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பிடிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். கயிறு வந்து வேகமாக இறங்காது. நல்லா கிரிப்பாக பிடிச்சிக்கிறதுக்காக நம்ம தண்ணி ஊற்றணும் சாக்கு பையில். அதுக்கடுத்து இந்த புதிய கயிறு நம்ம வாங்கிட்டு வந்த உடனே நம்ம கட்டுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டே பயன்படுத்துற முன்னாடி சில பேர் தண்ணியில் நனைக்கணும்லாம் அப்படிலாம் ஒரு வீடியோ கூட நான் பார்த்துருக்கேன் யூடியூப் சேனலில் கூட. ஆனால் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு முன்னாடி இந்த பெயிண்டரும் சரி, இப்போ இருக்கிற பெயிண்டரும் சரி, என் கூட வேலை பண்ணவங்க யாருமே வந்து பார்த்தோன்னா அந்த மாதிரி கயிறை வந்து தண்ணியில் போட்டு அதுக்கப்புறம்லாம் யூஸ் பண்ணுறதுலாம் கிடையாது. அப்படி தான் பயன்படுத்துவோம். நாங்கள் வேலை செய்யும்போது கூட வந்து பார்த்தோன்னா கயிறு வந்து வெயில் அதிகமாக விட்டுற மாட்டோம். தண்ணிலேயோ மழையிலையோ வந்து விட்டுற மாட்டோம். சேஃப்டியாக வந்து பயன்படுத்தி சேஃப்டியாக எடுத்து வச்சுக்குவோம். இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Thank you for வாட்சிங்.